ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த வீடியோவில் நாம் பால் யாங்கிசோ இவரை பற்றியும் இவர் மூலமாக தென்கொரியாவில் எப்படி எழுப்புதல் உண்டானது என்பதையும் பற்றியும் நாம் பார்ப்போம். பால் யாங்கிசோ இவர் தென்கொரியா நாட்டை சார்ந்தவர். பால் யாங்கிசோ என்றும் David Yonggi Cho என்றும் இவருக்கு பெயருண்டு. இவர் புத்த மதத்தை சார்ந்தவர். ஒரு நாள் இவர் காச நோயால் பாதிக்கப்பட்டார். இவரது சகோதரியின் தோழி மூலம் பதினேழு வயதில் கிறிஸ்தவரானார். ஆனால் காச நோயிலிருந்து ஆண்டவர் இவரை பரிபூரணமாக குணமாக்கினார். ஆண்டவர் இவரை ஊழியத்திற்கு அழைத்தார். ஆங்கிலம் இவர் நன்கு கற்றுக்கொண்டார். அமெரிக்க சுவிசேஷகர் கென் டைசுக்கு மொழிபெயர்ப்பாளராக இவர் இருந்தார். இவர் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டதால் இவரை வீட்டை விட்டு துரத்தினார்கள். இவர் தகப்பனுக்கு இவர் கடிதம் எழுதுவார். ஆனால் பதில் கடிதம் இவருக்கு வராது. இரண்டு வருடத்துக்கு பின்பு இவருடைய தகப்பனுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது. தற்கொலைக்கு முயற்சி செய்தார். தன் மகனை பார்த்து, நீ கிறிஸ்தவனாக மாறினதால் இந்த நஷ்டம் எனக்கு ஏற்பட்டது என்று சொன்னார். ஆனால் பால் யாங்கிசோ அவரது தகப்பனை சபைக்கு அழைத்து சென்றார். அந்த ஆலயத்தில் இவரது தகப்பனை இயேசு தொட்டார். அதனால் அவர் தகப்பனும் அவர் குடும்பமாக பதினோரு பேர் இரட்சிக்கப்பட்டனர். உடனே பால் யாங்கிசோ சுவிசேஷம் சொல்ல புறப்பட்டார். வேதாகம கல்லூரியில் இறையியல் படித்து முடித்தார். ஆரம்பத்தில் ஐந்து பேருடன் அவரது மாமியார் அவரது குழந்தைகளுடன் ஆராதனை தொடங்கினார். அதன் பின்பு அவர் குடும்பமும் இரட்சிக்கப்பட்டனர். இறுதியில் எட்டு லட்சம் உறுப்பினர்களை கொண்ட உலகின் மிக பெரிய சபையான யோய்டோ முழு நற்செய்தி தெய்வாலயத்தை சியோலில் நிறுவினார். இப்பொழுது பத்து லட்சத்துக்கு மேல் இவரது சபைக்கு விசுவாசிகள் வருகின்றனர். ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக இயேசு இவருக்கு தந்தார். இவரது சபையின் வளர்ச்சிக்கு காரணம் ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து மணி நேரம் ஜெபம் செய்வார். இந்த ஜெபத்தில்தான் இவருக்கு பலனும் அபிஷேகமும் ஞானமும் கிடைத்தது. இந்த ஜெபம்தான் இவர் சபையின் வளர்ச்சிக்கு காரணமானது. இவர் நல்ல சுவிசேஷகர். நாளுக்கு நாள் இவரது சபையில் விசுவாசிகள் அதிகரித்து கொண்டே சபை வளர்ச்சியானது. பால் யாங்கிசோ இவர் வெற்றியுள்ள வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்வு, ஜெபம் மற்றும் ஆவியானவர் பற்றிய செய்தியை மக்களுக்கு பிரசங்கம் பண்ணுவார். நான்காவது பரிமாணம், ஜெப ஜீவியம் போன்ற பல புஸ்தகங்களை இவர் எழுதியுள்ளார். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சோ சர்ச் குரோத் இன்டர்நேஷனலை நிறுவினார். இது உலகம் முழுவதும் உள்ள சுவிசேஷகர்களுக்கும் போதகர்களுக்கும் தெய்வாலயம் வளர்ச்சி அடைவதற்கும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு நல்ல அமைப்பாகும். பல ஊழியங்கள் இவர் செய்தார். பல ஏழை மக்களுக்கு இவர் உதவிகள் செய்தார். பல நாடுகளில் பிரான்ச் சபைகளும் இவருக்கு இருக்கின்றது. இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தென்கொரியாவில் ஒரு பெரிய எழுப்புதல் இவர் மூலம் உண்டாயிற்று. தென்கொரியாவில் மட்டுமல்ல, அந்த எழுப்புதல் உலகமெங்கும் பரம்பிற்று. இன்றும் பிரம்மாண்டமாக பத்து லட்சத்துக்கு மேல் ஆத்துமாக்களை கொண்ட மிக பெரிய சபையாக இவர் சபை தென்கொரியாவில் உள்ளது. பல மிஷினரிகளை உலகமெங்கும் இவர் அனுப்பினார். இன்றும் இவர் சபையில் ஆராதனை, பல ஊழியங்கள் நடக்கின்றது. தென்கொரியாவில் பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக இந்த பால் யாங்கி சோ இருந்தார். தென்கொரியாவில் பெரிய சபைக்கும் பத்து லட்சத்துக்கு மேல் ஆத்துமாக்களுக்கும் காரணம் இந்த பால் யாங்கி சோவின் ஜெபம்தான். ஆம், தென்கொரியாவில் பெரிய எழுப்புதல் இந்த பால் யாங்கி சோ மூலம் உண்டாயிற்று. ஆமேன்.